ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நீ பொறுத்தது போதும். வருகின்ற ஆவணி மாதம் உனக்கும் உன்னுடைய துணைக்கும் இது நடந்தே தீரும் தங்கமே. யார் தடுத்தாலும் நிற்காது. உன்னுடைய வாழ்க்கையில் நீ வைராக்கியம் கொள். யாருக்காகவும் உன்னை நீ காயப்படுத்தி கொள்ளாதே. உறவாக வருபவர்களை எல்லாம் உயிராக நினைப்பது தவறு. உன் வாழ்க்கை பாதையில் வரும் எல்லோரும் வழி போக்கர்தான். உன் வாழ்க்கை பயணத்தில் உன்னுடைய துணை உனக்கான உறவு மட்டுமே. என்ற ஆவணி மாதம் உனக்கும் உன்னுடைய துணைக்கும் திருமணம் நடந்தே தீரும். ஆவணி மாதம் என்பது ஒரு மங்களகரமான திருமண வைபோக மாதம். இந்த தினத்தில் நீ யாரை மனதார நேசித்து கொண்டு இருக்கின்ற அந்த உறவையே நான் திருமணம் செய்து முடிப்பேன் தங்கமே. உனக்கும் உன்னுடைய துணைக்கும் இது நடந்தே தீரும். இத்தனை நாட்களாக உன்னுடைய கனவுகள் அனைத்தையுமே நிஜமாக்கும் நேரம் இப்போது வந்துவிட்டது. இன்பத்தை இதயத்தில் வைத்து நம்பிக்கையை நமக்குள் வைத்தால் எல்லாம் வெற்றியாகும். இருந்தாலும் வைராக்கியம் இருந்தால் உன் வாழ்க்கையில் நீ எதையும் சாதிக்க முடியும் தங்கமே. யாரையும் நீ திட்டாதே, சாபம் விடாதே, கெடுதல் நினைக்காதே. நாம் எதை செய்கின்றோமோ அதுவே நம்மை வந்து சேரும். நாம் மனம் வருந்தினாலே போதும், நமக்கு பாதிப்பை தந்தவர்களுக்கு தண்டனை கிடைத்தே தீரும் தங்கமே. உன் எதிர்காலத்தை நினைத்து நீ பயம் கொள்ளாதே. அதற்கு உண்டான தீர்வு நிகழ்காலத்தில் அல்லவா உள்ளது. எதிர்காலம் பல யதார்த்தங்களை கொடுக்கக்கூடியது. நிகழ்காலம் பல யதார்த்தங்களை எதிர்கொள்ளக்கூடியது. அதனால் சிந்தித்து செயல்படு. நிச்சயம் உனக்கான வாழ்வு உன் கையில் தான் இருக்கின்றது. கூடிய விரைவில் உன்னையும் உன் துணையையும் நான் சேர்த்து வைக்கின்றேன். வருகின்ற ஆவணி மாதம் உனக்கு ஒரு நல்ல மாதமாக இருக்கும் தங்கமே. உன்னுடைய வாழ்க்கையில் நீ அடுத்த கட்டத்திற்கு செல்ல இப்போதே தயாராக இரு. நிச்சயம் அதில் வெற்றி தான் இருக்கும். எதிர்பார்ப்பின்றி நீ காட்டும் அன்பு எதிர்பாராமலே உன்னை வந்து சேரும். ஆனால் இந்த அப்பா உன்மேல் காட்டும் அன்பு எப்போதும் உண்மையானது.
உங்களுடைய மனம் ஒன்று மட்டும்தான் உன்னை வீழ்த்தக்கூடிய ஒரே ஆயுதம். அதனால் எப்போதும் தெளிவாக இரு தங்கமே. யாரும் உன்னை ஒன்றும் செய்ய முடியாது. நான் இருக்கின்றேன். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.